எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம வண்ணவளின் வண்ணமயமான நேரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற saree வந்து இன்னைக்கு நான் போட்டிருக்கிற இந்த லினன் saree தாங்க. லினன் saree அப்படின்னாலே அதை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. பக்கத்தில் கொண்டு வந்து காட்டுக்கணே, அப்படியே சூப்பரான டிசைனில் இருக்குது. லினனில் வந்து ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒவ்வொரு டிசைனில் கொண்டு வருவேன். போன ட்ரிப் கூட பாந்தினி டிசைனில் கொண்டு வந்தேன் லினனு. இந்த ட்ரிப்பு வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி டிசைனில் ஃபுல்லாக ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி டிசைன் கொண்டு வந்திருக்கேன். உடல் பாகத்தில் ஒரு மாதிரி பெரிய சைஸ் பூவு, முந்தி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து இந்த ஈரோடு பக்கம்லாம் இந்த மாதிரி டிசைன் போடுவாங்க, டையிங் டிசைன் சொல்லுவாங்க. இந்த டையிங் டிசைன் தான் இந்த இந்த ட்ரிப்பு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது எதுவுமே சாயம் போகாது, சரிங்களா? இது வந்து ப்ளவுஸு, இது ஃபுல்லாகவே ப்ளவுஸ் டிசைனு. Saree ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். கட்டிக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலாக இருக்குதுங்க. ஏன்னா லினன்னாலே ஓரளவுக்கு நல்லா சாஃப்டான மெட்டீரியலாக தான் இருக்கும். ஆனால் கட்டிக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டான மெ மெட்டீரியல், காட்டன் மிக்ஸ் பண்ண மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. க இது கொண்டு வந்து காட்டுக்கணே, கிளாத்து பாருங்கள். ஒரு நாள் ஃபுல்லாக கட்டினாலும் நமக்கு உடம்புக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காது, அந்தளவுக்கு சாஃப்ட் மெட்டீரியல். ஓகேங்களா? டிசைன் இப்படி தான் இருக்குது. இதில் ரெண்டு மூணு டிசைன் இருக்குது, ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்குது, காட்டுறேன் நான். Same design saree, design colour மட்டும் இந்த கலர். இது செம்ம சூப்பரான கலராக இருக்குது, சரிங்களா? இந்த லினன் saree வந்து தௌசண்ட் ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும், சரிங்களா? அடுத்த saree வந்து நல்லா டார்க் க்ரீனும் லைட் க்ரீனும் கலந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. செயிட் saree நல்லா வெயிட்டாக இருக்குதுங்க, நல்லா வெயிட்டான சாரியாக இருக்குது நல்லா. இது ஒரு கலர் saree, ஓகேங்களா? எந்த saree பிடிச்சிருக்குதோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. இது நான் முன்ன காட்டின அதே கலர் தான், ஆனால் டிசைன் வந்து வேறு. டிசைன் வேறங்கிறதுனால உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது எல்லாமே டையிங் டிசைன் தாங்க. இது saree ஃபுல்லாக இந்த மாதிரி கட்ட கட்டமாக போட்ட மாதிரி டிசைனு, பாக்ஸ் பாக்ஸாக போட்டிருக்குது பாருங்க சாரியில். இது saree ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் முந்தி பார்த்தலாம். இது முந்தி இந்த மாதிரி லைன்ஸாக வந்திருக்கு பாருங்க முந்தி, ஓகேங்களா? இது நல்லா காப்பி கொட்டை கலர், நல்லா சாண்டலும் காப்பி கொட்டையும் கலந்தா எப்படி இருக்கும் அந்த கலர் கொடுத்துருக்காங்க. சேம் டிசைனு பிங்க் கலர், நல்லா லாவெண்டரும் பிங்க்கும் கலந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, ரெண்டு டபுள் கலராக. அடுத்தது மேங்கோ எல்லோ, மாம்பழ க மஞ்சள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கலர். இது அடுத்த டிசைனு. இதுவும் வந்து அதே காப்பி கொட்டை கலர் தான், ஆனால் டிசைன் மட்டும் மாறி இருக்கும், காட்டுறேன் உங்களுக்கு.
இதோ இது வந்து முந்திங்க. முந்தியில் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. உடல் பாகம் முந்தி பாகம் ஃபுல்லாக எப்படி இருக்கும். இதே இது உடல் பாகத்தில் பாருங்கள், நல்லா லீஃப் லீஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஒரு வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க, ஒரு மாதிரி லீஃப் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கே. இது ஒரு டிசைனுங்களா. இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. பாச பச்சைன்னு சொல்கிறோம்ல அந்த கலர் தான். அதில் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஒரு டிசைனு. இதில் இப்போ காட்டுற ஒவ்வொரு சாரியுமே ஒவ்வொரு டிசைன் இருக்குது. ஒரு மாதிரி வித்தியாசமாக பூ போட்ட மாதிரி பூ போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. இது க்ரீன் கலர், நல்லா டார்க்கு க்ரீனும் லைட் க்ரீனும் கலந்த மாதிரி. இதுக்கு முந்தி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க லைன்ஸு. ஒவ்வொரு சா சாரியும் ஒவ்வொரு டிசைன் இருக்கிறதுனால தான் நான் பிரித்து காட்டுறேன், சரிங்களா? அடுத்த saree pink colour, நல்லா லாவெண்டரும் பிங்க்கும் கலந்த மாதிரி. அதுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்தா ஒரு ஒரு இலை அப்படி ஒரு லீஃப் ஃபுல்லாக வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது முந்தி ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் இது மட்டும் பாருங்கள், உடல் பாகத்தில் மட்டும் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழேயும் மேலேயும் இலை வந்திருக்க மாதிரி, சரிங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு டிசைன் தெரியுதுன்னு தெரியல எனக்கு. லினன்கிறதுனால ரொம்ப நல்லா சாஃப்டான இருக்குது மெட்டீரியலு. ஆஃபீஸ் வேர்லாம் அதை கட்டிட்டு போனோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கடி இது ஓப்பனுக்கு எங்கேயுமே காணோம். இது அடுத்த டிசைனு. நல்லா டார்க் காப்பிக்கும் ஒரு மெரூனு, டார்க் மெரூனும் எல்லோவும் கலந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு டிசைனு. இது முந்தி, முந்திங்கிற உடல் பாகம். இது உடல் பாகம். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ நான் காட்டின இந்த லினன் saree எல்லாமே வந்து தௌசண்ட் ருபீஸ் வருது, ப்ளஸ் ஷிப்பிங் வரும், சரிங்களா? இப்போ நம்ம அடுத்த டிசைன் saree பார்த்துடலாம். அடுத்த saree வந்து இது வந்து செமி காஞ்சிபுரம் சில்க் சாரின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப இப்போ இதில் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற saree. இன்ஸ்டா பேஜில் நிறைய பேர் இந்த saree போ போட்டிருக்காங்க. நிறைய ட்ரெண்டிங்கான saree தான், லைன்ஸ் போட்டது. எப்படிங்க பார்டர் வந்து ரொம்ப பெருசு கிடையாது, நல்லா மீடியமான பார்டர் தான், சின்ன பார்டர் தான். நல்லா சாஃப்டான மெட்டீரியலாக இருக்குது. ஏன்னா மினி தான், செமி தானே இது. செமி காஞ்சிபுரங்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ரஃப்பாலாம் இல்லை, நல்லா சாஃப்டாக இருக்குது. கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அப்படியே சாஃப்டாக வலு வலுன்னு இருக்குது. இது வந்து முந்தி.
இதுதான் முந்தானி கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு ஒரு மாதிரி டாட் டாட்டாக போட்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா வலுவலுன்னு இருக்குது பாருங்க, ஷைனிங்காக நல்லா வலுவலுன்னு இருக்குது. மல்டி கலர், மல்டி காஞ்சிபுரம் பேரே இதுக்கு. சரிங்களா? ம் இந்த saree பிடிச்சிருந்தாலும் வாங்கிக்கோங்க. இந்த சாரியோட ரேட் வந்து ஆயிரத்தி இரநூறு ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? இதில் ஒரு மூணு நாலு கலர் இருக்குது, காட்டுறேன் உங்களுக்கு. இது ஒரு கலரு, நல்ல மெகந்தி க்ரீனுக்கு க்ரீனு, அதுக்கப்புறம் பிங்க்கு, நல்லா டார்க் க்ரீன், அந்த மாதிரி மல்டி கலராக கொடுத்துருக்காங்க. இது ஒரு கலரு. இது வந்து லாவெண்டர் ஷேடு. இது இது லாவெண்டர் கலரு. லாவெண்டரில் எல்லோ, ப்ளூ, க்ரீனு. நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டிக்கிறேன். ஓகேங்களா? அந்த அந்த ஷேடு தான் இது. இதுக்கு ப்ளவுஸ் வந்து இது ப்ளவுஸுக்கு கீ சைடில் கரை கொடுத்துருக்காங்க, கரை வச்சு தைச்சிக்கிறதுக்கு. இது முந்தி. அடுத்த கலர் ப்ளூ. ஓகேங்களா? மல்டி கலராக இருக்கும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்குற கலர் மெகந்தி க்ரீனு. மெகந்தி க்ரீனுக்கு இதுதான் இதுதான் வந்து ப்ளவுஸு. இது ப்ளவுஸு. Saree சூப்பராக இருக்குது. நல்லா தைச்சி போட்டோமா சூப்பராக இருக்கும். நிறைய பேர் போட்டிருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க நீங்கள் இந்த saree டிசைனை. அவ்வளோதான். இந்த அஞ்சு கலர் தான் நம்மக்கிட்ட இருக்குது. இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. இந்த saree வந்து ஆயிரத்தி இரநூறு ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? இப்போ நம்ம அடுத்த டிசைன் saree பார்த்துடலாம். அடுத்த saree இந்த saree தான். சூப்பராக செமி சில்க் saree தான், ஃபேன்சி saree. இது வந்து யானை டிசைன் போட்டு ரொம்ப அழகாக இருக்குது. இக்கட் டிசைனில் வந்திருக்கு. இங்கே பாருங்களேன், ரொம்ப அழகாக யானை வந்து போட்டிருக்காங்க. இது வந்து இது கீழே அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக கரை போட்டிருக்காங்க, ஜரிகை ஒர்க் வந்திருக்கு. ஓகேங்களா? Saree நல்லா சில்க் saree இதா நல்லா சூப்பராக இருக்குது மெட்டீரியலு. ம் saree ஃபுல்லாகவே இது மாதிரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாகவே லைன்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் தான் கான்ட்ராஸ்டில் அந்த யானையோட டிசைன், இக்கட் டிசைனில் யானை கொடுத்துருக்காங்க. முந்தி பாருங்களேன், முந்தி ஃபுல்லாகவே யானை டிசைன் கொடுத்துருக்காங்க. இதா இதுதான் முந்தி. ஓகேங்களா? இது ப்ளவுஸ் வந்து தான் ப்ளைன் ப்ளவுஸு, கரை மட்டும் வச்சு ப்ளைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை எவ்வளோ பெரிய ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா?
Saree கட்டினோமா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த லைன்ஸ் லைன்ஸாக வந்து இருக்கிறதுக்கு இந்த இந்த யானை போட்ட டிசைனுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். Saree எப்படி இருக்குன்னு பாருங்கள். சில்க் saree, நம்ம செமி சில்க் saree. Okay, இந்த சாரியோட ரேட் வந்து ஆயிரத்தி முந்நூறு ப்ளஸ் ஷிப்பிங்கு. சரிங்களா? இதில் நான் கலர் காட்டுறேன் பாருங்கள். அதில் கிரே, நல்லா டா கிரேக்கு ரெட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஒரு மூணு செட்டு நாங்கள் போட்டிருக்கோம். அதனால் வந்து இந்த கலரே வந்து மூணு பேர் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கலர் செட்டு கொண்டு வந்துருக்கிறோம். சரிங்களா? இது வந்து கிரேக்கு நல்லா ரெட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நம்ம காட்டின அதே சேம் டிசைனே தான். வந்து நல்லா வாடாமல்லி கலர் மேலே இருக்கிற கலரு, கீழே வந்து ப்ளூ கலர். முன்ன மேலே ப்ளூ கலர், கீழே வாடாமல்லி போட்டிருந்தோம். அப்படியே உல்டாவாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது க்ரீனு. இது ஒரு வித்தியாசமான க்ரீனு. அதுக்கு வாடாமல்லி கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து இது வந்து லேவன் லாவெண்டர், டார்க் லாவெண்டருக்கு க்ரீன் கலர் வித்தியாசமான கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. டார்க் லாவெண்டருக்கு க்ரீன் வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த அஞ்சு கலர் தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நான் காட்டின இந்த saree ஆயிரத்தி முந்நூறு ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? இன்னைக்கு காட்டின சாரீஸில் எந்த saree பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. நான் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச saree நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். சரிங்களா? இந்த video வந்து இதோட முடிஞ்சிருச்சு. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில், அதுவும் புது சாரியோட நாம் சந்திக்கலாம். ஓகே, பாய்.